இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. அதுவும் வித்தியாசமான சுவையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. கோதுமை மாவும் முட்டையும் வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரொம்ப வித்தியாசமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு தரலாம், மாலை நேரத்தில் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு தரலாம். வித்தியாசமான சுவையில் இந்த பிரேக்ஃபாஸ்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி மாவை நல்லா கலந்துக்கலாம். ஒரு விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் நல்லா மாவை கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் கோதுமை தோசை ஊற்றுறதுக்கு நல்லா வரும், இல்லைன்னா வராது. இந்த மாதிரி இருக்கணும். எடுத்து ஊற்றுனா இந்த மாதிரி வரணும். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்தது ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ கேரட்டு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். துருவி சேர்த்துருக்கேன் கேரட்டை. குடமிளகா நல்லா பொடியாக கட் பண்ணி 2 டேபிள் ஸ்பூன், தக்காளி பொடியாக கட் பண்ணி 2 டேபிள் ஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அடித்து கலந்துக்கணும் முட்டையோட. இப்போ மல்லி இலை 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா எல்லாமே அடித்து கலந்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசை சட்டி வச்சுருக்கேன். சட்டி சூடானதும் மாவு ஊற்றிக்கலாம். ஒரு 2 கரண்டி மாவு ஊற்றி நல்லா பரவலாக தோசை மாதிரி பரவலாக பண்ணி விட்டுறலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்தோடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவுலேயும் இந்த மாதிரி தோசை சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததும் பாருங்கள், 2 கரண்டி மாவு சேர்த்து நல்லா பரவலாக பண்ணிவிட்டு எண்ணெய் விட்டு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா வேகட்டுன்னு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். எல்லா மாவும் இதே மாதிரி சுட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக தோசை சட்டியில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கலந்து வச்ச முட்டை கலவையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ அது மேலேயே நம்ம சுட்டு வச்ச கோதுமை தோசையும் அது மேலே எடுத்து வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுடலாம். இப்போ சீஸு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூவி விட்டுறலாம். நான் துருவி சேர்த்துருக்கேன் சீஸை. துருவி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ மறுபடியும் திருப்பி போட்டு நல்லா வேகட்டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததும் நம்ம முட்டை கலவையை 2 கரண்டி ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ அது மேலே நம்ம எடுத்து வச்ச தோசையும் அது மேலே எடுத்து போட்டுக்கலாம். கோதுமை தோசை நல்லா லைட்டாக தோசை கரண்டிலேயே அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டாச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின சீஸு போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு வேலையாயிரும். குழந்தைங்களாம் வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு தரலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதோடு நீங்கள் சாஸ் தொட்டு கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வந்தோடனையும் இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.